மோடி ஆட்சி செய்யற காலத்துல தான் 5 லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட அது கொடுக்கல அப்படின்னு அமித்ஷா வந்து கோவையில பேசுறாரு.
நீ ஏன் காங்கிரஸ் பக்கம், ஏன் காங்கிரசுக்கு முதுகுல போய் ஒதுங்குற? நீ என்ன செய்தேன்னு சொல்லு. ஒரு மலையை சூறாடியவன், ஒரு மனைவியை கொன்றவன், அத்தனைக்கு ஆசைப்படு என்று பாலியல் குற்றங்களை ஒரு பள்ளி வளாகத்துக்குள் அரங்கேற்றுகிற ஒரு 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 மாயக்காரனுடைய சிவராத்திரி விழாவில் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் கலந்து கொள்வது முதல்ல முறையா கூத்தடிக்கிற நீ, இதுக்கு பேரா சிவராத்திரி?
எல்கேஜி பசங்க மாதிரி விளையாடுறாங்க.
நான் பாஜகவும் விஜய் நாடகம் ஆடுறாங்கிறேன். நான்
விஜய் வந்து அவரா முதலமைச்சராகிறதுக்கான தகுதி இருக்கு. என்னுடைய பிரச்சாரம்லாம் அவசியம் இல்லை, என்னுடைய உதவி அவசியம் இல்லை.
பின்ன ஏன் வந்த ரூபாய்க்கு வேண்டி வந்தியா? சொந்த ஊர்ல விலை போகாத ஒரு மாடு.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் 2ஆம் ஆண்டு தொடக்க விழா நடந்துச்சு. அதில் அந்த கட்சியின் தலைவர் விஜய் பேசினார். ஒரு பேச்சை நீங்கள் கேட்டிருப்பீங்க. எவ்வளவு சீரியஸான பிரச்சனைகள்லாம் போயிட்டுருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இவங்க ஹேஷ்டேக் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பேசினார். 2 பேரும் பேசி வச்சு செட்டிங் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. இவங்க வந்து மும்மொழி கொள்கை ஏற்க மாட்டாங்களாம், அவங்க ஏற்றுக்கிட்டா தான் நிதி கொடுப்பாங்களாம். என்ன இது, கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறவங்க கிட்ட கேட்டு வாங்குறது தானே தலைமை பண்பு அப்படிங்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
கேட்டு வாங்குறது தான் தலைமை பண்புனா தராதா என்ன செய்யணும்? அதுக்கு விஜய்கிட்ட ஏதாவது தீர்வு இருக்கா? விஜய் முதலமைச்சரானா வாங்கிடுவாரா? அதாவது விஜய் தமிழ்நாட்டினுடைய உரிமை குரலை ஊனப்படுத்துகிறார். அவர் ரசிகர்களுக்காக பேசுகிறாரே தவிர தமிழர்களுக்காக பேசவில்லை. இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, பிஜேபி ஆளாத எல்லா மாநிலங்களுக்கும் அவர்கள் இன்றைக்கு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். ஒரு இந்து ராஷ்டிரம் அமைக்கிற கனவில் இருக்கிற பிஜேபி கட்சி, அதன் ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் சிபிஎஸ்இ பள்ளி தொடங்குவதற்கு மாநில அரசினுடைய தடையில்லா சான்றிதழ் தேவையில்லை என்று முடிவெடுத்தது மட்டுமல்ல, ஒரு பள்ளிக்கு கிடைத்திருக்கிற அனுமதியை வைத்துக்கொண்டு புதிய பள்ளிகளை தொடங்கலாம் என்று இன்றைக்கு அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இது விஜய்க்கு தெரியுமா?
மொழி எந்த மொழியும் திணிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு விஜய். பேசுறாருல, எந்த மொழியும் திணிக்க கூடாது.
எந்த மொழியும் திணிக்கக்கூடாதுதான் எங்க கொள்கையும்.
அதனால அது விஜயும் பேசுறாருல்ல.
ஆமா,
ஆனா இந்த போராட்டம் திடீர்னு திமுக போராட்டம் பண்றது, திடீர்னு பாஜக வந்து அது செஞ்சுதான் ஆகணும்னு சொல்றது, அதுலதான் ஒரு சந்தேகம் வருதுன்றாரு.
இதுல சந்தேகப்பட ஒண்ணுமே இல்லையே. விஜய் வந்து 380 நாட்களாக விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சியில இருந்து பஞ்சாபி மொழியை இன்னைக்கு கழட்டி விட்டுட்டாங்க.
இல்ல அந்த முதலமைச்சர் கட்டாயம்னு சொல்லிட்டாருல்ல இப்ப.
அது அந்த முதலமைச்சர் எதிர்வினை ஆற்றுகிறார். அது மாதிரி எங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் எதிர்வினை ஆற்றுகிற வேலையை தான் செய்துட்டு இருக்காரு.
எல்கேஜி பசங்க மாதிரி விளையாடுறாங்க.
இது ஒரு மலிவான பேச்சு. ஒரு அரசியல் தலைவனாக பேசுறதுக்கு முதல்ல தம்பி விஜய் எங்கேயாவது போய் பயிற்சி பெறணும். இது ஒரு முக்கியமான பிரச்சனையை நீங்க கொச்சைப்படுத்துறீங்க. ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து கெட் அவுட் மோடி அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர், கழகத்தின் இளைஞரணி செயலாளர் இன்னைக்கு துணிச்சலாக அறிவித்துட்டார். கெட் அவுட் மோடின்னு அவர் சொன்னதை நீ கடன் வாங்கி இன்னைக்கு நீ கையெழுத்து வாங்க போற. திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான ஒரு போர் என்று அறிவித்து அதற்கு பிரசாந்த் கிஷோர் என்கிற சொந்த ஊர்ல விலை போகாத ஒரு மாடு, அதில் அவர் கையெழுத்து போடலை.
பிரசாந்த் கிஷோரே சொல்றாருல்ல, அதாவது விஜய் வந்து அவரா முதலமைச்சர் ஆகிறதுக்கான தகுதி இருக்கு, என்னுடைய பிரச்சாரம்லாம் அவசியம் இல்லை, என்னுடைய உதவி அவசியம் இல்லைன்னு பேசியிருக்காரு.
பின்ன ஏன் அந்த ரூபாய்க்கு வேண்டி வந்தியா? காசுக்கு வேண்டி வந்தியா? இதை கட்சி தொடங்கி 2வது ஆண்டு விழாவை 600 பேர் கலந்து கொள்ளுகிற ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில நடத்துறது தான் அது ஒரு மாஸ் லீடருக்கான அடையாளமா? அது சுற்றுலா தலத்துல தான் நடத்துவியா? அப்ப அடுத்தது பிச்சாவரமா? அதற்கு அடுத்தது கொடைக்கானலா? அதற்கு பிறகு ஏற்காடா? அதற்கு பிறகு உதகமண்டலமா? என்னது இது?
இல்ல அவர் ஒரு மாஸ் ஆக்டர் சார் அவரு. இப்போ இப்ப லீடராக போறாரு.
Actor, yes, mass actor, லீடரானு தான் இப்ப பிரச்சனை. மாஸ் ஆக்டர்
இல்ல அதை மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க. அதை மக்கள் தானே முடிவு பண்ணுவாங்க.
மக்கள் முடிவு பண்ணுவாங்க. மக்கள் முடிவு பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஒரு தேர்தலை சந்திச்சான்னு இது ஈரோட்டுக்காவது வந்திருக்கலாம்.
இல்ல பாஜகவும் திமுகவும் நாடகம் ஆடுறாங்கன்ற அந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
நான் பாஜகவும் விஜயும் நாடகம் ஆடுறாங்கிறேன். நான்
இல்ல விஜய் அரசியல பாஜக எதிர்க்கிறாங்க. அண்ணாமலை நேத்தே அறிக்கை விட்டாரு.
நீ பேசுறது பாஜகவுக்கெல்லாம் சாதகமாக அமையும்.
இல்ல கெட் அவுட்னு சொல்றாரே. இப்ப நீங்களே சொன்னீங்கல்ல, கெட் அவுட்னு அவரும் சொல்றாருல்ல.
தமிழ்நாட்டில் சமரசம் செய்து கொள்ளாமல் திமுக உறுதியாக போராடுகிறது. கேட்டீங்களா? தமிழ்நாட்டில் முதலமைச்சர் என்கிற தகுதியை தாண்டி ஒரு இனத்தின் தலைவனாக அண்ணன் ஸ்டாலின் இன்றைக்கு சுடர் விடுகிறார். இன்றைக்கு தமிழ், தமிழ் மொழி, தமிழ் மானம் என்று கருதுகிறவர்களுக்கு மத்தியில ஸ்டாலின் கலைஞர் பெறாத உயரத்தை இன்றைக்கு ஸ்டாலின் பெற்றிருக்கிறார். திமுகவை விமர்சிக்க வேண்டும் என்பதுதான் தம்பி விஜயனுடைய நோக்கமானால் விமர்சிப்பதற்கு எல்லா விதமான உரிமையும் தகுதியும் அவருக்கு இருக்கிறது. ஆனால் நீங்கள் கித்தாப்பரசியல் செய்கிறீர்கள், மத்தாப்பரசியல் செய்கிறீர்கள். திமுகவை எந்த கல்லால் அடிக்க வேண்டும் என்கிற அடிப்படை அறிவு கூட தம்பி விஜய்க்கு இல்லாதது. என்னை பொறுத்தவரையில் அவரிடத்தில் எதிர்பார்த்ததை அவர் செய்யவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இல்ல எந்த கல்லால் அடிக்கணும்னா விஜய்க்கு வந்து திமுகவை விமர்சிக்க தெரியலன்னு சொல்ல வரீங்களா அப்ப?
தெரியல.
ஆனா விமர்சனங்கள் இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க அப்ப.
விமர்சிக்கலாமே, விமர்சிக்கலாம். விமர்சிக்க தெரியல அவருக்கு. எப்படி எடப்பாடிக்கு தெரியல, அது மாதிரி இவருக்கும் தெரியல.
ஆதவ் அர்ஜுனாவும் அந்த மேடையில பேசினாரு. இனிமே விஜய் தான் எதிர்கட்சியா செயல்பட போறார் பாருங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சியாக செயல்படுகிறதுன்னா இன்னைக்கே வரட்டும், சொல்லட்டும். அவரு ஆதவர்ஜுனா தானே சொல்றாரு. எதிர்கட்சி வேலை இந்த 2 வருஷத்துல என்ன பார்த்தாரு? கட்சி தொடங்கி 2 வருஷம் ஆச்சு இல்ல, எதிர்கட்சி வேலை என்ன வேலை பார்த்தாரு? எதிர்கட்சி வேலை என்னதுன்னு தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா என்ன அவதார புருஷரா? அவர் என்ன அரிஸ்டாட்டிலா? அவர் என்ன பிளேட்டோவா? என்ன என்ன தமிழ்நாடை என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
இல்ல அவரு நீங்க என்ன பண்ணாருன்னு கேக்குறீங்க. பாசிசமா பாயாசமான்னு கேட்டார்ல.
ஆமா,
அவங்க பண்றது பாசிசம்னா இவங்க பண்றது என்ன பாயாசமான்னு கேட்டாரு. நேத்தும் அதே விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு.
அதான் புதுசா கூட சிந்திக்க கூட தெரியல. புதுசா ஒரு வார்த்தை கூட காயின் பண்ண முடியாதவன்.
யாரு தெரியுமா இந்த பாசிசமும் பாயாசமும் தான் அப்படின்னு சொல்றாரு.
அதான் புதுசா ஒரு வார்த்தை கூட காயின் பண்ண முடியல.
மறுபடியும்
திமுக தொடர்ந்து, அதுவும் இப்ப சமீப காலமாக இந்த மும்மொழி கொள்கை வந்ததற்கு பிறகு திமுக அழுத்தமாக நிற்கிறது. ஒரு 1500 ரூபாய் ஒரு மாணவி அண்ணன் ஸ்டாலின் கையில கொடுக்கிறார். ஒன்றிய அரசு உங்களுக்கு நிதி தரலைன்னா நான் தர்றேன்னு. இதே நாளைக்கு ஸ்டாலின் இதையே தொடங்கிட்டா என்ன செய்வீங்க?
நாடு முழுக்க நானே மக்கள்கிட்ட போய் காசு கேட்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா அது மக்கள் இயக்கமாக மாறும். அப்போ உங்களுக்கு எதை பேசணுங்கிற தெளிவு கூட இல்லை.
ஸ்டாலின் வந்து பொய் சொல்றாரு, நிதி கொடுக்கல அப்படின்னு ஸ்டாலின் பொய் சொல்றாரு. மோடி ஆட்சி செய்யற காலத்துலதான் 5 லட்சம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு, காங்கிரஸ் ஆட்சி காலத்துல கூட அது கொடுக்கல அப்படின்னு அமித்ஷா வந்து கோவையில பேசுறாரு.
நீ ஏன் காங்கிரஸ் பக்கம், ஏன் காங்கிரஸுக்கு முதுகுல போய் ஒதுங்குற? நீ என்ன செய்தேன்னு சொல்லு. ஏன் காங்கிரஸுக்கு முதுகுல ஒதுங்குற? நான் என்ன கேட்கிறேன், நீ தமிழ்நாட்டுக்கு நாங்க இப்ப கேட்கிறோமே 2152 கோடி ரூபாய் தான்னு கேட்கிறோம்.
இல்ல, அதுதானே சொல்றாங்க அவங்க.
43 லட்சம் மக்கள் இன்றைக்கு 43 லட்சம் மாணவர்களுக்கு பாதிப்பு. இந்த மாணவர்களுக்காகயாவது நீ கொடுக்க வேண்டாமா? நீ இதை பேசுறதுக்கு வரணுமா? ஒரு மலையை சூறாடியவன், ஒரு மனைவியை கொன்றவன், அத்தனைக்கு ஆசைப்படு என்று பாலியல் குற்றங்களை ஒரு பள்ளி வளாகத்துக்குள் அரங்கேற்றுகிற ஒரு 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 மாயக்காரனுடைய சிவராத்திரி விழாவில் இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் கலந்து கொள்வது முதல்ல முறையா?
இல்ல, பிரதமரே வந்திருக்காரு சார்.
அதான் சொல்றேன். அப்ப இவங்க என்ன அரசியல் இது?
இல்ல, சிவனை இந்திய இந்த பாரத ஆன்மீகத்திலிருந்து தவிர்க்க முடியாது, அதனால
அது சிவனே கிடையாதுங்க அவன் வச்சிருக்கிறது. அது அவன மாதிரியே இருக்குது.
சிவராத்திரி தானே கொண்டாடுறாங்க அங்க.
சிவராத்திரி கொண்டா இப்படி ஆடுறதா சிவராத்திரி? திருவாசகம் படிச்சியா நீ? சிவபுராணம் படிச்சியா? திருமுறை வாசிச்சியா? அப்பர் தேவாரத்தை படிச்சியா? ஞானசம்பந்தர் தேவாரத்தை படிச்சியா? சுந்தரர் தேவாரத்தை படிச்சியா? காரைக்கால் அம்மையார் எழுதுன அந்தாதியை படிச்சியா? கைலை பாதி காலத்து பாதி சேரமான் பெருமாள் நாயனார் எழுதுன அதை படிச்சியா? கூத்தடிக்கிற நீ, இதுக்கு பேரா சிவராத்திரி? எங்க ஊர்ல வந்து பாருங்க, 12 சிவாலயங்கள். காலையில 6 மணிக்கு தொடங்கி இன்னைக்கு காலையில 6 மணிக்கு தான் நடந்து முடிஞ்சாங்க. அதுக்கு பேரு சிவராத்திரி.
இல்ல, சிவனே தாண்டவம் ஆடுறாருல, உடுக்கை அடிச்சு தானே ஆடுறாரு.
ஆமா, அப்ப இவன் சிவபெருமானா?
அப்ப அப்படி ஆடக்கூடாதா?
என்னங்க இது, இவ்வளவு மோசமான கலாச்சாரத்தை கொண்டு வர்றீங்க.
இல்ல, அவர் சத்குருன்னு சொல்றாங்களே சார்.
அப்படின்னா மனைவியை கொன்னவனுக்கு சர்க்குரு பட்டமா?
இல்ல, அது ஜீவ சமாதின்னு சொல்லிட்டாங்க.
மலையை சூறாடியவனுக்கு சர்க்குரு பட்டமா? அத்தனைக்கு ஆசைப்படுன்னு சொல்லி பெண்களை மானபங்கம் செய்கிற பள்ளி நடத்துறவனுக்கு பேரு சர்க்குருவா? என்னங்க அக்கிரமம் இது?
அமித்ஷா இன்னொன்னு சொல்லியிருக்காரு, வந்து தொகுதி குறைப்பதாக வந்து மறுபடியும் முதலமைச்சர் பொய் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டில் ஒரு தொகுதி கூட குறையாதுன்னு சொல்லியிருக்காரு.
அது எப்படி நாங்க நம்புறது? ஏன் நாங்க நம்பணும்?
இல்ல, உள்துறை அமைச்சர் சொல்றாரு சார்,
உள்துறை அமைச்சர் சொன்னா மணிப்பூர்ல அமைதி நிலவிடிச்சா? உள்துறை அமைச்சர் சொல்லி
திமுக ஒரு பிரிவினைவாத கட்சிங்கிறாரு.
அதுக்கு ஆதாரம் இருக்கா அமித்ஷாட்ட?
இந்தியா பாகிஸ்தான்
இல்ல தேச விரோத செயல், பிரிவினைவாத செயல் இதெல்லாம் திமுக செய்யறாங்க.
நாங்க பிரிவினை கேட்டவங்க தான், நாங்க திராவிட நாடு கேட்டவங்க தான். 10 லட்சம் மக்களை கொண்ட லக்சம்பர்க் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது, சின்னஞ்சிறிய ஜப்பானும் சீர்கெட்ட பர்மாவும் சிங்கப்பூர் உலகத்தில் தனி நாடாக இருக்கும் பொழுது, தக்கான பீடபூமிக்கு தெற்கே 9 சாம்ராஜ்யங்களை வைத்து கட்டியாண்ட நாங்கள் ஏன் நாடு கேட்கக்கூடாது என்று நாடு கேட்டவர்கள் தான். காங்கிரஸ் கட்சியில ஒரு ஜனநாயக பண்டிதர் இருந்தார். அவருக்கு பேர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு. இந்தியா சைனா யுத்தம் வருகிற பொழுது இந்தியாவுக்கு ஆபத்து வந்திருக்கிறது, தென்னகத்திலிருந்து நாடு கேட்டு பேசுகிறார் அண்ணா, நீ நாடை யாரிடத்தில் கேட்பீர்கள்? சீனாவிடத்தில் கேட்பீர்களா? என்னிடத்தில் கேட்பீர்களா? நாட்டுக்கே ஆபத்து வந்து விட்டது, திராவிட நாடு கோரிக்கையை அண்ணா கைவிட வேண்டும் என்று நேரு கேட்டுக்கொண்டார். திராவிட நாடு கோரிக்கை வைத்தால் கட்சி தடை செய்யப்படும் என்கிற அளவிற்கு அன்றைக்கு எச்சரிக்கைகள் வந்தன. அந்த நேரத்தில் தான் கட்சியை காப்பாற்ற வேண்டும், இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கருதிய அண்ணா, வீடு இருந்தால்தான் ஓடு மாற்ற முடியும், சுவர் இருந்தால்தான் சித்திரம் தீட்ட முடியும், மலர் இருந்தால்தான் மனத்தை நுகர முடியும், நாடு இருந்தால்தான் பிரிவினை கேட்க முடியும். நாட்டுக்கே ஆபத்து வந்து விட்டது, திராவிட நாடு கோரிக்கை கைவிடுகிறேன், கோரிக்கைக்கான காரணங்கள் இன்னும் இருக்கின்றன என்றார் அண்ணா. நாங்க திராவிட நாடு கோரிக்கையை இந்தியாவுக்காக கைவிட்டவர்கள். இந்தியா சீனா யுத்தத்தின் போது நேருவின் பக்கம் நாங்கள் உறுதியாக நின்றவர்கள். இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் என்ற பொழுது அன்றைக்கு பொருளாதார முடையில் இருந்த அன்னை இந்திரா காந்தி யுத்த நிதி வேண்டும் என்று கேட்ட பொழுது இந்தியாவில் அதிக நிதி கொடுத்த மாநிலம் கலைஞர் முதலமைச்சராக இருந்த தமிழ்நாடு. இது அமித்ஷாவுக்கு தெரியுமா?
இப்ப இந்திய தேசம்ன்றதுல நீங்க நம்பிக்கை வச்சிருக்கீங்கல்ல, தேசப்பட்டிருக்குல்ல உங்களுக்கு, இந்திய தேசம்ன்றதுல நம்பிக்கை வச்சிருக்கீங்கல்ல, இந்தியா தான் நம்முடைய தேசம்.
ஆமா ஆமா.
ஆனா கொண்டு வர எல்லா சட்டங்களையும் தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கிறாங்களே ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க.
யாரு நீ கொண்டு வர்ற சட்டம் எல்லாம் முட்டாள்தனமான சட்டம். நீ கொண்டு வர்ற சட்டம் எல்லாமே மக்களை இந்த நாட்டுல சூறையாடுகிற சட்டம். நீ கொண்டு வர்ற சட்டம் எல்லாமே மக்களை பேதப்படுத்துகிற சட்டம்.
இல்ல மற்ற
நீ கொண்டு வந்த குடியுரிமை சட்டம் தமிழ்நாட்டு மக்களுக்கான, இந்திய மக்களுக்கானதா? நீ கொண்டு வந்த வேளாண் சட்டம் விவசாயிகளுக்கானதா? நீ எந்த சட்டம் மக்களுக்காக கொண்டு வந்து சொல்லு?
இல்ல இப்ப ஆந்திரால மும்மொழி கொள்கை, கர்நாடகால மும்மொழி கொள்கை, பக்கத்துல இருக்கிற கேரளாவில மும்மொழி கொள்கை.
ஆந்திராவில தெலுங்கானாவில முடிவெடுத்துட்டாங்க இருமொழி கொள்கைன்னு. ஆந்திராவில முடிவெடுத்துருவாங்க, கர்நாடகத்துல முடிவெடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டில் நாங்க ஏற்கனவே முடிவெடுத்துட்டோம் அண்ணாவின் காலத்துல. எல்லா இடத்துலையும் எடுப்பாங்க.
அலுவலகங்கள்ல மராத்தி தான் பேசணும்னு மகாராஷ்டிரால இருக்கிற பாஜகவே சொல்றாங்க. ஆனா அங்க இந்தியும் படிக்கிறாங்கல்ல.
இங்கேயும் படிக்கிறாங்களே. இந்தி பிரச்சார சபா இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு? லட்சக்கணக்கான பேர் அங்க படிக்கிறாங்க.
இல்ல, அந்த இந்தி பிரச்சார சபால எத்தனை பேர் போய் படிக்க முடியும்?
எல்லாரும் படிக்க முடியும், காசு இருக்கவெல்லாம் படிக்க முடியும்.
அப்ப அரசு பள்ளி மாணவர்கள் எங்க போய் படிப்பாங்க?
அரசு பள்ளி மாணவர்களுக்கு இந்தி படிக்கணும்னு உங்ககிட்ட கேட்டாங்களா? எங்களுக்கு இந்தி வேணும்னு. இந்தி அது மொழியா சார் அது?
இல்ல, அண்ணாமலை சொல்றாரு, இந்தி தெரியாம நான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் ஹிந்தி படிக்க போறேன்னு சொல்லியிருக்காரு.
அப்ப அங்க படி.
தெலுங்கானால போய் தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்கு எனக்கு சிரமமா இருக்கு, நான் தெலுங்கு படிக்க போறேன், ஹிந்தி படிக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப அமெரிக்காவில் போய் அமெரிக்கா படி இருக்கேன். உன்னை யாரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டா?
அவங்க அவங்க குடும்பத்துல குழந்தைகளுக்கு மட்டும் சிபிஎஸ்இ பள்ளியில படிக்க வைக்கிறாங்க, அவங்களுக்கு மும்மொழி கொள்கை சொல்லி கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா,
ஆனா மற்ற குழந்தைகளுக்கு அது கிடைக்க கூடாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க?
இங்க பாருங்க, காலப்போக்கில் தமிழ் மட்டுமே மொழியாக வரக்கூடிய இடத்துக்கு தமிழ்நாடு வரும்.
ஒரு மொழி கொள்கை, தாய்மொழி கொள்கை.
ஆமா, அதுதான் வளர்ச்சிக்கு அடையாளம். அந்த இடத்துக்கு தமிழை கொண்டு வரணும். அதற்கான முயற்சியில தான் அண்ணன் முதலமைச்சர் ஸ்டாலின் இன்னைக்கு இறங்கியிருக்கார். உலக தமிழாராய்ச்சி கழகத்தினுடைய தலைவராக IAS Balakrishnan இன்னைக்கு நியமிச்சிருக்கார். கேட்டீங்களா? காலடிக்கு கீழே காணாமல் போற காலங்களை கீழடியில் தேடி நாங்கள் இன்னைக்கு நிரூபிச்சிட்டோம். சிந்துவெளி நாகரிகம் என்பது திராவிட நாகரிகம்னு நாங்கள் நிரூபிச்சிட்டோம். இந்த தரவுகள்ல எல்லாம் பற்றி எல்லாம் தெரிந்தவர் பாலகிருஷ்ணன் IAS. Tamil தனித்து எங்க வல்ல மொழி, தமிழ் அறிவியல் மொழின்னு கலைஞரே சொல்லிட்டார். அடுத்த கட்டத்துக்கு தமிழை கொண்டு வருவதற்கான வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்வோம். தமிழ் மட்டுமே ஆட்சி மொழி என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு தமிழ்நாடு ஒரு நாள் வரும். அதுதான் எங்க கனவு.
ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் சொல்றாரு, கும்மிடிப்பூண்டி தாண்டினா அவங்க வேற மொழியில உங்களை திட்டுவாங்க, சிரிச்சுக்கிட்டே திட்டுவாங்க, அது கூட புரியாதே உங்களுக்கு, அதுக்கு இன்னொரு மொழியை படிச்சா என்ன?
படிக்கிறோம், தேவைப்பட்ட படிக்கிறோம். இந்த வட இந்தியாவில் உள்ள தம்பிகளெல்லாம் இங்கே வந்து வேலை பார்க்குறவன் தமிழ் படிச்சுட்டானே, நானும் வட இந்தியா போனால் படிப்பேன், அது என்ன பிரச்சனை? முருகன் சொல்லணுமா? 4 நாளில் படிச்சிடலாமே இந்திய.
இப்ப இந்தி வேண்டான்னு சொல்றீங்க. கலைஞருக்கு ஒரு நாணயம் வெளியிட்டாங்க ஒன்றிய அரசு, அந்த நாணயத்துல இந்தி இருக்கே,
ஏன் நாணயத்திலே இந்தி இருக்கே?
ரூபா நோட்ல இந்தி இருக்கே, அதை தார் பூசி அழிப்பீங்களா?
அதுதான் அது நான் ஏன் நாணயத்திலே இந்தி இருக்கு
இல்ல, தார் டப்பாவை தூக்கிட்டு போறீங்களே.
சார்? நாங்க இந்தியை எதிர்க்கல சார், இந்தி திணிப்பைத்தான் எதிர்க்கிறோம். இதுதான் உங்களுக்கு புரியல. நாங்க இந்தி எதிர்க்கல. ஏன்னா எதிர்க்கிற அளவுக்கு இந்தி ஒன்றும் எங்க தமிழை விட வன்மையான மொழி அல்ல, வலிமையான மொழி அல்ல அது. நாங்க இந்தி எதிர்க்கல. நீங்க இந்தியை எதிர்க்கிறதுக்கு காரணம், நீங்க தமிழினுடைய அடையாளத்தை இதன் மூலம் தகர்க்க பாக்குறீங்க. நீங்க இந்த நாட்டையே சமஸ்கிருதமயமாக்குறதுக்கு திட்டமிடுகிறீங்க. வெறும் இந்தியாவில் 25,000 பேர் பேசுகிற ஒரு மொழிக்கு 663 கோடி ரூபாய் ஒதுக்குற.
உலகத்துல 10 கோடி மக்கள் பேசுகிற தமிழ் மொழிக்கு 23 கோடி ரூபாய் ஒதுக்குற நீ. நீ செம்மொழி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு ஒரு சனாதனவாதி சுதா சேஷையனை துணைத் தலைவரா நியமிக்கிற நீ. அந்த அம்மா போய் அகத்தியருக்கு விழா எடுத்துட்டு இருக்கு. அதுல மாலன் தமிழ் தலைவர் அகத்தியர்னு பேசுறாரு. அகத்தியன் ஒருத்தர் இருந்ததே கிடையாது, இருந்ததற்கான ஆதாரமே இல்லை. எங்களுடைய முதல் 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 ஆசிரியர் எங்களுக்கு தொல்காப்பியர் தான். தொல்காப்பியர் என்மனார் புலவேன்னு சொல்றார். ஏற்கனவே பல பேர் எழுதியிருக்காங்க, இப்படி சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாரு தவிர அவரும் அகத்தியனை சொல்லல. அகத்தியன் விட்ட புது கரடின்னு எங்க பாவேந்தர் ஒரு கவிதையே எழுதியிருக்காரு. இவங்க இப்ப இல்லாத அகத்தியனை தேடுகிறார்கள்.
இல்ல, இப்ப ரூபா நோட்ல இருக்கிற இந்தி என்ன பண்ண போறீங்க?
ஒண்ணும் பண்ண மாட்டோம்,
ம். கலைஞர் நாணயத்துல இருக்கிற இந்தி என்ன பண்ண போறீங்க?
ஒண்ணும் பண்ண மாட்டோம்.
இல்ல, அது மட்டும் வேணும்ன்றீங்களே.
என்னது நாணயம் வேணும்னு சொன்னோமா?
ஆ. இந்தி வேணாங்கிறீங்க.
இந்தி வேண்டாம்னு தான் சொல்லுவோம், என்னைக்கும் சொல்லுவோம், எப்போதும் சொல்லுவோம்.
இப்ப இங்க இருக்கிற இந்தி எழுத்துக்கள்லாம் தார வச்சு அழிச்சிட்டா, வட மாநிலத்துல வரவங்கலாம் எப்படி தெரிஞ்சுக்குவாங்க என்ன ஊரு என்னன்னு? அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க எப்படி படிக்க முடியும்?
அப்ப நான் லக்னோல போய் இறங்கினா எனக்கு தமிழ் தெரியுமா? லக்னோ ஸ்டேஷன்ல இருக்குமா?
அது ஆங்கிலத்துல இருக்கும்ல.
அதுதான் ஆங்கிலம் தான் தொடர்பு மொழி.
நன்றி சார்.
நன்றி.
நேரத்துக்கு மிக்க நன்றி.